குருவடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணிகண்டன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய செப்டம்பர் மாதம் மேச ராசி அல்லது மேஷ லக்ன நண்பர்களுக்கு என்ன மாதிரியான பலன்கள் நடக்க இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை பார்க்க போகிறோம். ஒன்று நீங்கள் மேச ராசியாக இருக்கலாம் அல்லது மேஷ லக்னமாக இருக்கலாம். இப்படி ரெண்டில் ஏதாவது ஒன்று இருந்தால் கூட அந்த பதிவு உங்களுக்கு பொருந்தும். பொறுமையாக கேளுங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய திருமண வாழ்க்கை, அதை கணவன் மனைவி உறவு எப்படி இருக்கும், காதல், தொழில், வருமானம், கடன், அதிர்ஷ்டம் இருக்கா இல்லையா, உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் வயசானவங்களுக்கு, கல்வி, நோய் அமைப்புகள் எப்படி இருக்கும், கடன் அமைப்புகள் எப்படி இருக்கும், இப்படி எல்லாத்தையும் டீட்டெயில்டாக அந்த பதிவில் பார்க்க போகிறோம். கணவன் மனைவி உறவு முதல்ல எடுத்ததையுமே இந்த மாதத்தில் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் பதிமூணாம் தேதி செப்டம்பர் பதிமூணாம் தேதி உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகிறார். ஏழாம் அதிபதியான சுக்கிரன் ராசிக்கு நான்காம் இடத்துல திக்பலம் அடையக்கூடிய ஒரு அமைப்பு. பதினாலாம் தேதி அவர் நாலுல இருந்து ஐந்தாம் இடத்துக்கு பெயர்ச்சி ஆகுது. அப்போ இந்த ஏழாம் இடமும் ஏழாம் இடத்து அதிபதியும் லக்னாதிபதி, அதாவது உங்களுடைய மேஷ ராசிக்கு அதிபதியான செவ்வாயும் ஒரு நல்ல அமைப்புல தான் இருக்கிறாங்க பதிமூணாம் தேதிக்கு மேலே. இப்போ அது வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள தேவையில்லாத சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சில நேரங்களில் கருத்து வேறுபாடுகள் வாய் தகராறாகவும் சில நேரங்களில் கொஞ்சம் கை வைக்கிற அளவுக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, செவ்வாயினுடைய பார்வை லக்னத்துக்கு இருக்குது, ராசிக்கு இருக்குது. அப்படிங்கும்போது கொஞ்சம் கோபம் நம்மளுக்கு அதிகமாக தான் வரும். அந்த சண்டைக்கு தொந்தரவுகளுக்கு யார் காரணம் அப்படின்னா மேச ராசி அல்லது நீங்கள் மேச லக்னத்தில் பிறந்திருந்தீங்கன்னா நீங்கள் தான் காரணம் அதுக்கு. வேற யாருக்கும் வேற யாரும் அதுக்கு காரணம் கிடையாது. ஸோ அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். இப்போ முதல் பதிமூணு நாட்களுக்கு தேவையில்லாத கோபம், ஆத்திரம், சண்டை சச்சரவுகள்லாம் இல்லாமல் கணவன் மனைவி உறவை கொண்டு போகிறது ரொம்ப நல்லது. சரியா? அதே நேரத்தில் வேலை சம்பந்தமான விஷயங்கள் இருக்கக்கூடிய ப்ரெஷரை வீட்டில் காட்டக்கூடாது. ஏன்னா இப்போ காட்டுவோம். ஏன்னா ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த ப்ரெஷரை பூரா எங்கே காட்டுவோம்னா வீட்டில் காட்டுவோம். சரி, பதிமூணாம் தேதிக்கு மேலே எப்படி சாமி இருக்கும், அது எப்படி மாறும் பதிமூணாம் தேதிக்கு மேலேனா செவ்வாய் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறாரு. இப்போ செவ்வாய் ஏழாம் இடத்துக்கு வந்தாச்சு அப்படின்னா நீங்கள் உங்கள் வாழ்க்கை துணையை தேடி போகிறீங்க அப்படிங்கிறது அர்த்தம். அப்போ என்னதான் சண்டை சச்சரவுகள் இருந்தாலும், என்னதான் மனஸ்தாங்கங்கள் இருந்தாலும் என்ன இருந்தாலும் என்னோட மனைவி, நீ என்ன இருந்தாலும் என்னோட கணவன் அப்படின்னு நினச்சிட்டு அந்த கோபதாபங்களை மறந்து நீ நீ என்னுடையவள், நீ என்னுடையவன் அப்படிங்கிறத மனசில் வச்சுட்டு சேர்ந்துருவீங்க. ஸோ அதை நம்ம கண்டிப்பாக பார்க்க முடியும். மன்னிப்பும் மறத்தலும் தான் கணவன் மனைவி உறவை ரொம்ப பாண்டிங்காக கொண்டு போகிறதுக்கு உண்டான ஒரே ஒரு மருந்து. அது இந்த மாதம் பதினாலாம் தேதிக்கு மேலே உங்களுக்கு கிடைக்க போகுது. சரி, உங்களுடைய வாழ்க்கை துணை என்ன பண்ணுவாங்க பதினாலாம் தேதிக்கு மேலே அப்படின்னா, இது நாள் வரைக்கும் உங்களுக்கு சுகம் என்னமோ, நீங்கள் எது சௌ நீங்கள் எதை செஞ்சால் சௌகரியமாக இருப்பீங்களோ அதெல்லாம் செஞ்சுட்டு இருந்தாங்க. அதில் சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தது. ஆனால் இப்போ என்னன்னா, உங்களுக்கு என்ன பிடிக்குமோ, உங்களுக்கு எப்படி பேசுனா பிடிக்கும், எப்படி ட்ரெஸ் பண்ணால் பிடிக்கும், என்ன செஞ்சால் உங்களுக்கு பிடிக்குமோ அதையெல்லாம் செய்ய போகிறாங்க பதினாலாம் தேதிக்கு மேலே, செப்டம்பர் பதினாலுக்கு மேலே. ஸோ கணவன் மனைவி உறவில் முதல் பதிமூணு நாட்கள் கொஞ்சம் மத்தியமமாக தான் இருக்குது. அதன் பின்பு செப்டம்பர் மாதம் ரொம்ப ரொம்ப அற்புதமான மாதமாக உங்களுக்கு அந்த உறவில் இருக்கும் அப்படிங்கிற எந்த மாற்றமும் இல்லை. காதல் அமைப்பு இது என்னென்னா, இன்னொரு புதுசாக ஒரு நபரை காதலிக்கிறத விட ஆல்ரெடி கணவனானவனையோ மனைவியானவருங்க ஆனவங்களையோ காதலிக்கக்கூடிய ஒரு அமைப்பு, சரிங்களா? அதே நேரத்தில் முகம் பார்த்து பேசி பழகிய நபரை தன்னுடைய வாழ்க்கை துணையாக சூஸ் பண்ணுறதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை இது கொடுக்குது. இப்போ காதல் மலரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் இந்த மாதம் அதை வெளிப்படுத்தாமல் இருக்கிறது நல்லது. ஏன்னா ஆல்ரெடி அங்கே கேது இருக்கிறாரு, சூரியனும் அங்கே தான், புதனும் அங்கே தான். சூரியன் இந்த மாதம் இந்த மாதம் பதினாறாம் தேதி இந்த சூரியன் பெயர்ச்சி நடக்குது. ஸோ அப்போ பதினாறாம் தேதி வரைக்கும் காதல் அமைப்புகளால் நல்லபடியாகவே இருக்கும். கேது இருக்கிறதுனால காதல் மலரக்கூடிய ஒரு அமைப்பு. ஆனால் அதை வெளியில் சொல்ல மாட்டீங்க, மறைச்சிடுவீங்க. வெளியில் சொல்லாமல் இருக்கிறதும் நல்லது தான். ஒருதலை பட்சமான காதலாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொல்லாமல் இருக்க வரைக்கும் நல்லது. அது அப்படியே உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வை நோக்கி அதை எடுத்துகிட்டு போகும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. காதல் மலரக்கூடிய ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லிடலாம். பதினாலாம் தேதிக்கு மேலே அந்த விஷயம் கூட ஓகே. தொழில் அமைப்பு எப்படி இருக்குது சார்? வேலைக்கு போகக்கூடிய நபர்களுக்கு எப்படி இருக்குது இந்த மாதம் அப்படின்னா, இருக்கிறதுலையே மேசராசி அல்லது மேஷ லக்னத்தில் நீங்கள் பிறந்திருந்தீங்கன்னா வேலைக்கு போகக்கூடிய நபர்களாக இருக்கிற பட்சத்தில் வேலையில் இது வரைக்கும் இருந்த எல்லா விதமான பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் சலிப்புகளையும் சரி கட்டக்கூடிய ஒரு லெவலுக்கு நீங்கள் வந்துட்டீங்கன்னு சொல்லிடுவேன் நான் கண்டிப்பாக. ஏன்னா உங்களுடைய ஆறாம் அதிபதி ஆறாம் இடத்துல பலமாக போகுது. இதனால் வரைக்கும் செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் ஆறாம் இடத்துல இருந்தது. இப்போ சூரியன் ஆறாம் இடத்துக்கு வர போறார் மாத பகுதியில். எப்படி பார்த்தாலும் செவ்வாய் பெயர்ச்சியாக இந்த பக்கம் போனதையும் சூரியன் கீழே வந்துடுவார். எப்படி பார்த்தாலும் உங்களை விட எதிர்ப்புகள் பெரிய லெவலில் இருந்தாலும் சரி, பே நம்ம ஒரு மேனேஜராக இருக்கோம், ஜென்ரல் மேனேஜரே நம்மளுக்கு எதிர்ப்பு, நான் ஒரு சூப்பர்வைசராக இருக்கோம், ஜென்ரல் மேனேஜர் நம்மளுக்கு எதிர்ப்பு அப்படின்னு சொல்லி உங்களுடைய எதிரிகளுடைய அளவு அந்த எவ்வளோ உயரத்தில் உங்களுடைய எதிரிகள் இருந்தாலும் அவர்களே கண்டு பயப்படும் அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும்.
எதிரிகள் உங்களை கண்டு ஒதுங்குவார்கள் அல்லது இல்லாமல் போய்விடுவார்கள் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இந்த கவர்மெண்ட் ஓரியன்டான கடன் வாங்கணும் பிடிக்கணும், ஒரு மானியத்தில் வாங்கணும், இல்லை லோன் வாங்கணும், கவர்மெண்ட் லோன் வாங்கணும் பிடிக்கணும் அப்படின்ற மாதிரி எல்லாம் சில விஷயங்கள் இருந்ததுன்னா உங்களுக்கு இந்த பதினாறாம் தேதிக்கு மேலே அதுக்குண்டான முயற்சிகள் எடுத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஓரியன்டாக உங்களுக்கு கடன் அந்த அமைப்புகளெல்லாம் கிடைக்கிறதுக்கு சான்சஸ் சொல்லுது. ஸோ அது நல்ல விஷயம். வேலையில் இதுக்கு முன்னாடி நீங்கள் எவ்வளவு திறமையற்ற ஒரு நபராக சித்தரிக்கப்பட்டீர்களோ அதெல்லாம் வெளியில் போயிடும். உங்களுடைய திறமை பளிச்சென்று வெளியே தெரியக்கூடிய ஒரு அற்புதமான மாதம்னே இதை சொல்லிடலாம். தாய்மாமனுக்கு சற்று உடல்நல தொந்தரவுகள் வருவதற்குண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. அதே நேரத்தில் அவர்களுக்காக நீங்கள் கொஞ்சம் மருத்துவ செலவுகளை ஏற்றுக்கிற மாதிரியான ஒரு அமைப்பையும் சொல்லுது. கொஞ்சம் பார்த்து பக்குவமாக நடந்துக்க வேண்டிய உறவு தாய்மாமன் உறவு இந்த மாதத்தில். சரி, சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களுக்கு தயவு செஞ்சு சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்கள் முதல் பதிமூணு நாட்களுக்கு உங்கள் கூட்டு தொழிலாக இருந்தாலும் சரி, தனியாக நீங்கள் வந்தீங்கனாலும் சரி, முதல் பதிமூணு நாட்களுக்கு வருமானத்தில் எந்த தொந்தரவும் இருக்காது, நல்லபடியாக இருக்கும், ஓகே ரகமாக இருக்கும். அது அந்த பதினாலாம் தேதிக்கு மேலே கொஞ்சம் அழுத்தத்தை நம்ம பார்க்க வேண்டியது இருக்கும். இப்போ சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் பதினாலாம் தேதிக்கு மேலே எந்த விதமான புது மாற்றங்களும் செய்யாமல் இந்த மாதத்தை கடந்து போனீங்கன்னா நல்லாயிருக்கும். அப்படி இல்லை அப்படின்னா தேவையில்லாத செலவுகளை, அலைச்சலை, வேலை இல்லாமல் வேலையாட்கள் இல்லாமல் அவதிப்படக்கூடிய ஒரு சூழ்நிலையை சந்திக்க வேண்டியது இருக்கும். அப்போ முதல் பதினாலு நாட்களுக்குள்ளேயே அடுத்த இந்த மாதம் முடிகிறது வரைக்கும் என்னென்னவெல்லாம் பண்ணணும், என்னென்ன பிளானிங்கெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் பிளான் பண்ணிவிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி எல்லா சீக்கிரமாக முதல் பதினாலு ரெண்டு வாரத்திலேயே முதல் ரெண்டு வாரத்திலேயே எல்லா வேலையிலையும் ஆல்மோஸ்ட் முடிக்க பாருங்கள். ஏன்னா பதினாலாம் தேதிக்கு மேலே ஒரு வாரத்தில் முடிக்க வேண்டிய வேலை ரெண்டு வாரமாக இழுக்க செய்யும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. ஸோ பக்காவாக பிளான் பண்ணிக்கிங்க. சுயதொழில் பண்ணக்கூடிய நபர்களே கண்டிப்பாக அது நடந்தே தீரும், அதில் மாற்றம் இல்லை. சரி, வருமானம் எப்படி இருக்கும்? வருமானத்தை பற்றி கவலையப்பட வேண்டாம் சாமி இந்த மாதம். என்ன காரணம் அப்படின்னா உங்களுடைய ரெண்டாம் அதிபதி நான்காம் இடத்துலையும் ஐந்தாம் இடத்துலையும் அந்த மாதம் பயணிக்கிறார். நான்காம் இடத்துல ஒரு திக்பலம் கூட ஆகிறார். அப்படிங்கும்போது ஒரு தொந்தரவும் இல்லை வருமானத்தில். எது தேவையோ எது போதுமானதாக இருக்கோ உங்களுக்கு அது கிடைச்சிடும். குடும்ப உற உறவுகளுக்குள்ளே எப்படி இருக்குன்னா அதுவும் சுமூகமான ஒரு சூழ்நிலை தான். நம்மளுக்கு பிடிச்சதை நம்மளுக்கு தேவையானதை குடும்ப உறவுகள் நம்மளுக்காக செய்வாங்க. சில நேரங்களில் நம்மளும் அவங்களுக்காக உங்கள் சேக்ரிஃபைஸ் பண்ணி போவோம். கொஞ்சம் நிறை மன நிறைவான ஒரு ஒரு சூழ்நிலை இருக்கும் உங்களுக்கு அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. கடனை பற்றி பேசிட்டோம். திடீர் அதிர்ஷ்டம் ஏதாவது இருக்கா அப்படின்னு கேட்டால் ரெண்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி தொடர்பு வரணும். சரிங்களா? ரெண்டாம் அதிபதி, எட்டாம் அதிபதி, பதினொன்றாம் அதிபதி தொடர்பு இந்த மாதம் இருக்கா அப்படின்னு கேட்டால் எட்டு பதினொன்று தொடர்பு இருக்குது. ஆனால் இரண்டாம் இடம் சம்மந்தப்படலை அப்படிங்கும்போது சனி மட்டும் ரெண்டாம் இடத்தை பார்க்குறாரு, வக்ர பார்வையாக இருக்குது. வக்ர பார்வை இல்லைன்னா கண்டிப்பாக ஒரு அதிர்ஷ்டத்தை எதிர்பார்த்துருக்கலாம். ஆனால் வக்ர பார்வையாக இருக்கிறதுனால இந்த மாதம் பெரிய லெவலில் அதிர்ஷ்டங்களை சந்தித்து கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிறத சொல்லுது. ஆனால் போட்டி பந்தயம் அப்படின்னு வந்துட்டா ஜெயிச்சிருவீங்க, அதில் எந்த மாற்று கருத்து கிடமில்ல, அது ரொம்ப சப்போர்ட் பண்ணுது. சரிங்களா? துணிஞ்சு செயல்படு செயல்படுவீங்க. அந்த துணிச்சலுக்கு உண்டான வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும். கண்டிப்பாக வெற்றி உண்டு இந்த மாதம். தோல்விங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு இல்லை, உறுதியாக சொல்லுவோம். அது அதை தான் தம்ப்லைன்லேயே வச்சுருக்கேன். துணிவே துணை, இனி எல்லாம் வெற்றி தான் தம்ப்லைனில் வச்சிருக்கிறது காரணம் அதுதான். தோல்வி அப்படிங்கிறது இந்த மாதம் உங்களுக்கு கிடையாது. சரிங்களா? ஆனால் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது பெரிய லெவலில் இல்லை. அதிர்ஷ்டத்தை நம்பி பெரிய இன்வெஸ்ட்மெண்ட் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது அப்படிங்கிறத மட்டும் புரிஞ்சுக்கிட்டிங்கன்னா போதுமானது. உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கு? ரெண்டு ஏழுக்கு அதிபதியான சுக்கிர பகவான் ராசிக்கு நான்காம் இடத்துல முதல் பதிமூன்று நாட்களுக்கு இருக்கிறாரு. ஆனால் ஆறாம் அதிபதி பலம் அடையுது அப்படிங்கும்போது கொஞ்சம் உடல்நல தொந்தரவுகள் ஆல்ரெடி என்ன இருந்ததோ அது அப்படியே மெயின்டைன் ஆகிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலைகளை சொல்லுது. குறைஞ்சு போகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லை. முக்கியமாக நரம்பு, காது, மூக்கு, தொண்டை சம்பந்தமான விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகள், பிரீத்திங் பிரச்சனை, நல்லா சளி பிடிச்சி நெஞ்சு சளி கட்டிடும், பிரீத் பண்ணவே முடியாது. சொஃப சஃபகேஷன் அப்படின்னு சொல்லுவாங்க, அது மூச்சு விடுறதுக்கே சிரமம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த மூச்சு விடுறதுக்கு சிரமமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. சளி பிடிச்சதுன்னா உடனே அதுக்கு உண்டான ரெக்கவரி என்ன அப்படிங்கிறத பார்த்துடுங்க. அதே போல் காது, மூக்கு, தொண்டை சம்மந்தமான விஷயங்கள்லையும் ஸ்கின் அலர்ஜி வர்றதுக்கும் ஏதாவது பூச்சிக்கடிகளெல்லாம் க கடிச்சு ஸ்கின் அலர்ஜி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு அப்படிங்கிறத சொல்லுது. அதே போல் அந்த ரேடியேஷனால் அஃபெக்ட் ஆகிறது, சரிங்க, மொபைல் ரேடியேஷனால் அஃபெக்ட் ஆகிறது. இந்த மாதிரி உடல் ஆரோக்கியத்தில் இந்தந்த விஷயங்களில் கவனமாக இருங்க. இந்தந்த விஷயங்கள் ஏதாவது பாதிப்பு வந்ததுன்னா உடனுக்குடனே அது சரி பண்ணுறதுக்கு என்ன வழி அப்படிங்கிறத நம்ம பார்த்துட்டா போதுமானது. படிப்பு அப்படின்னு பார்க்கும்போது குழந்தைகள் நல்லாவே படிக்கும். குழந்தைகளுக்கு ஒன்று படிப்புல எல்லாம் பெரிய ஒரு பாதிப்புகள் இல்லை. உயர்கல்வி மேற்கல்வி எல்லாமே நல்லா இருக்கும். இந்த கல்வி கடன் வாங்கணும்னு நினச்சிங்கனாலும் பதினாறாம் தேதிக்கு மேலே கல்விக்காக கடன் வாங்குவதற்கு முயற்சி செய்தீங்கன்னா கல்வி கடன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. கல்வி கடன் சம்மந்தமான ஏதாவது வம்பு வழக்கு பிரச்சனைகள், கோர்ட்டு கேஸ் ஏதாவது போயிட்டு இருக்கு, இப்போ எஜுகேஷன் லோன் கட்டாமல் இருக்கோம் பிடிக்கிறோம் அப்படின்ற மாதிரி இருந்தாலும் கண்டிப்பாக அது நிவர்த்தி ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பர்சனல் லோன் ட்ரை பண்ணாலும் இந்த மாதம் கிடைக்கும். ஆனால் பர்சனல் லோனுக்கு உண்டான காலகட்டம் பதிமூணாம் தேதி வரைக்கும் தான். அதுக்கு மேலே அந்த பர்சனல் லோன் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இல்லை. சரிங்களா? அதை பார்த்துக்குங்க. ஸோ இவ்வளோ தான் இந்த மாதத்தில் எல்லா விஷயங்களையும் டச் பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன். ஓல்டு பீப்புளுக்கு வந்து, ஏஜ்டு பீப்புளுக்கு வந்து உடல் நலத்தில் ரொம்ப ரொம்ப அக்கறை தேவைப்படக்கூடிய விஷயம் என்னென்னா, அந்த காது மூக்கு தொண்டை இஎன்டி பிரச்சனைகள் எல்லாம் வந்ததுன்னா உடனுக்குடனே பார்த்துக்கிறது நல்லது. அதே நேரத்தில் உங்களுக்கு ஹவுஸ் ஒய்ஃபுக்கெல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, செவ்வாயினுடைய பார்வை லக்னத்துக்கு ராசிக்கு கிடைக்கிறதுனால எதுலேயும் எதுலேயும் நிதானம் மட்டும் இருந்தால் போதுமானது. ரொம்ப வேகம் ஆகாது. மித வேகம் மிக நன்று அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. துணிவு, போராட்டம், போராட்டத்தை துணிச்சலாக எதிர்கொண்டு எல்லா விஷயத்திலும் ஜெயிக்கக்கூடிய மாதம் அப்படிங்கிறத சொல்லிடுவேன். உறுதியாக அதை என்னால் சொல்ல முடியும். அப்போது துணிந்து செயல்பட்டால் கண்டிப்பாக வெற்றி உண்டு. கோபத்தை கொஞ்சம் குறைச்சிக்குங்க, அவசரம் காட்டாதீங்க எதுலேயும். இந்த ரெண்டு விஷயத்தை மட்டும் ஃபாலோ பண்ணிங்கன்னா இந்த மாதம் உங்களுக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லான மாதமாக இருக்கும். முருக வழிபாடு செய்துட்டு வரலாம். ரொம்பவே நல்லா இருக்கு இந்த மாதம். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்வளமுடன் திருச்சிற்றம்பலம்.